இந்த டூ ஹண்ட்ரட் ருபி நோட்டு வந்து எப்படி வந்திருக்கும், அதுவும் எலெக்ஷன் டைம்ல எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பும்போது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதினோரு கோடி கிட்டத்தட்ட சீஸ் பண்ணதுனாலதான் கதிரானந்த் அவருடைய நண்பர் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பல பேங்க் அபிஷியல்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அபிஷியல்ஸ்க்கு சமன்ஸ் பண்ணி, இப்ப கொஸ்டின் என்னன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர்ஸ் இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த இருநூறு ரூபா நோட்டு எப்படி வந்து இவ்வளவு வால்யூம்ல இருந்திருக்கும்? ஏஎன்ஐ நியூஸ்ல பாத்தீங்கன்னா அரசு நடக்குமா நடக்காதாங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் சார். தற்போதைய அமைச்சர் வந்து துரைமுருகன் அவர்களோட வீட்டில் வந்து சமீபத்தில் இடி ரைடு ஒன்று நடந்திருக்கு. அதோடைய பின்னணி என்ன அப்படின்றது மக்களுக்கு வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு முக்கியமான லீடர் மட்டும் இல்லாம அறிஞர் அண்ணா காலத்துல இருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்துல ஈடுபட்டு சப்சிக்வெண்டா எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்குமே க்ளோஸா இருந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புக்கு வந்தவர் துரைமுருகன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்களுடைய பீரியட்லயும் துரைமுருகன் அவர்களுக்கு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ஃபார்ம் பண்ணும்பொழுது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இன்ஃபேக்ட் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, துரைமுருகன் அவர்களுக்கு பதவி கிடைக்குமா கிடைக்காதா, மினிஸ்டர் பதவி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மினிஸ்டர் ஃபார் வாட்டர் ரிசோர்ஸா ஆக்கினாரு சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள். அந்த அளவுக்கு நம்பிக்கையின் நட்சத்திரமா இருக்கக்கூடியவர் துரைமுருகன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. பட் ஹவவர் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கதிரானந்த் அவர்கள் எம்பி எலெக்ஷன்ஸ் நிற்கும் பொழுது அங்க வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும் பொழுது Election Commission of India raid பண்றாங்க. முக்கியமா நம்ம சட்டத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ற பவர் இருக்கு. இதனை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ற பவர் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து ரெய்ட் நடத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெய்ட் நடத்தி அவங்க ஃபைல் பண்ண கேஸுக்கும் இப்ப என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடத்தக்கூடிய ரெய்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ற பவர்ஸ் இருக்கு. Constitution of India part fifteen election அப்படிங்கிற சாப்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்ல கிளியரா சொல்லப்பட்டிருக்கு, superintendence direction control of election to be vested in an election commission அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா எலெக்ஷன் நடக்கும் பொழுது முழுமையான பவர் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் எலெக்ஷன் கண்டக்ட் பண்ற பொறுப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எலெக்ஷன்ல வந்து எவ்வளவு ஸ்பெண்ட் பண்றது, எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை அப்சர்வ் பண்ற பவரும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் கீழே ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸருக்கு தான் ஒரு ஒரு ஸ்டேட்ல எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணும்பொழுது அது மானிட்டர் பண்ற பவர், சூப்பரிண்டென்ஸ் பண்ற பவர், கண்ட்ரோல் பண்ற பவர் இருக்கும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு தான் பவர் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குமே எலக்டோரல் ஆஃபீஸர் அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த அப்பாயிண்ட் பண்ற பவர் ஆகப்பட்டது Representation of the People Act nineteen fifty படி செக்ஷன் தேர்ட்டீன் ஏ அதுல பார்ட் டூ ஏ ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிற சாப்டர்ல சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ற பவர் இருக்கு. அதுல சொல்லப்பட்டிருக்கு, there shall be for such state, there shall be for each state a chief electoral officer who shall be such officer of the government as the Election Commission may, in consultation with that government, designate or nominate in this behalf னு சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் கீழே சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் இருப்பாங்க ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும். சீஃப் எலக்டோரல் ஆஃபீஸர் கீழே ஸ்பெஷல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வேலூர்ல வந்து எலெக்ஷன் நடக்கும் பொழுது ஸ்பெஷல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் அப்சர்வ் பண்ணி நிறைய செலவுகள் இங்க நடக்குது, ஏன் வந்து இவ்வளவு எக்ஸஸ் செலவு நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அப்சர்வேஷன் வந்ததுக்கு அப்புறம் Election Commission of India raid நடத்துறாங்க. அப்படி ரெய்ட் நடத்தும் பொழுது கோயம்புத்தூர்லயும் வெள்ளூர்லயும் அந்த ரெய்ட் நடக்குது. எல்லாருக்கும் நமக்கு தெரியும் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ரெய்டு. அதை பேஸ் பண்ணி கதிரானந்த் அவருடைய நண்பர் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட eleven point five three crores வந்து சீஸ் பண்றாங்க. அப்படி சீஸ் பண்ணும்போது அந்த கேஷ் ஆகப்பட்டது கன்னி பேக்ஸ்லயும் கார்ட்டன்ஸ்லயும் இருந்ததை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ரெய்ட் ஆகப்பட்டது நடந்தது. நம்ம பல நியூஸ் பேப்பர்ஸ்ல ரிப்போர்ட் ஆனதை பார்த்தோம். அப்படி பார்க்கும் பொழுது eleven point five three crores ரஃப்லி வந்து ரெய்டு பண்ணி சீஸ் பண்ணாங்க. அந்த சீஸ் பண்ண அமௌண்ட்டுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கேஸும் போட்டு அந்த கேஸ் ஆகப்பட்டது இப்போ வெள்ளூர் மேஜிஸ்ட்ரேட்ல போயிட்டு இருக்கு. இது போயிட்டு இருக்க தருணத்துல இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் துரைமுருகன், கதிரானந்த், அதுக்கப்புறம் அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய பல இடங்கள்ல ரெய்டு நடத்திட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இந்த ரெய்டாகப்பட்டது இந்த தருணத்துல ஏன் நடத்தணுங்கிறத பல பேர் வந்து கேள்வியா கேட்டிருந்தாங்க. Election Commission of India seize பண்ண அமௌண்ட் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஆனா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ரெய்ட் இப்ப நடக்குதே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எப்போ வந்து இசிஆர் ஃபைல் பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி ஒரு அஃபென்ஸ் இருந்தாதான், அதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ். அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆகப்பட்டது Part A of the Prevention of Money Laundering Act two thousand two படி ஷெட்யூல்டு அஃபென்ஸா இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தொன்பது அஃபென்சஸ் வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தஞ்சு அஃபென்சஸ் வந்து இருபத்தி ஒன்பது ஆக்ட்ல இருந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல ஷெட்யூல்டு அஃபென்ஸா. அப்படி இருக்கும் பொழுது பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் நடத்தும் பொழுது இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் ஆகப்பட்டது மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ்க்காக நடக்குது, அந்த சட்டத்தின் கீழே நடக்குது, எம்எம்டிஆர் ஆக்ட் கீழே நடக்குது. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மைனிங் ஸ்கேம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரிப்போர்ட் ஆகும்பொழுது துரைமுருகன் அவர்களுக்கு வந்து சம்பந்தம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்க நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் ஆகப்பட்டது எம்எம்டிஆர் ஆக்டுக்கு பேஸ் பண்ணி வராததுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் ஆகப்பட்டது இசிஐ வந்து போட்ட கேஸ், அந்த கேஸ் ஆகப்பட்டது இசிஐ போட்ட கேஸ் எப்போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கேஸ் ஃபைல் பண்ணும்பொழுது கிட்டத்தட்ட வந்து Eleven point five three crores வந்து சீஸ் பண்றாங்க. அந்த சீஸ் பண்ண கேஷ்ல கிட்டத்தட்ட வந்து டூ ஹண்ட்ரட் ருபி நோட் வந்து அதிக வேல்யூ இருந்ததுனால இந்த டூ ஹண்ட்ரட் ருபி நோட்டு வந்து எப்படி வந்திருக்கும், அதுவும் எலெக்ஷன் டைம்ல எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பும்பொழுது பல பேங்க் அஃபீஷியல்ஸ் வந்து இன்வால்வ் ஆயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் அஃபீஷியல்ஸ்க்கு சமன்ஸ் பண்ணி அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணதாகவும் பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதை பேஸ் பண்ணி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரீசெண்டா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஈஸியாக இந்த கேஸ் ஃபைல் பண்றாங்க. கேஸ் ஃபைல் பண்ண உடனே மெஜிஸ்ட்ரேட்ல வந்து இந்த கேஸ் போயிட்டு இருக்கு, வெள்ளூர் மெஜிஸ்ட்ரேட்ல. அது ஒரு பக்கம் இருக்க, இப்போ மெயினா வந்தது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எப்படி வந்து பேங்க் அஃபீஷியல்ஸ் வந்து இது பண்ணியிருப்பாங்கன்ற அந்த கேள்வி எழுப்புறதுனாலையும் இந்த அஃபென்ஸை வந்து காக்னிசன்ஸ் எடுத்ததுனாலையும் ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர்ல ஐநூறு நோட்டும் ஆயிரம் நோட்டும் வந்து செல்லாதுன்னு சொன்னப்போ ரெண்டாயிரம் நோட்டு தான் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டாயிரம் நோட்டு வந்ததுக்கு அப்புறம் இரநூறுவா நோட்டு வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் வருது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த இரநூறுவா நோட்டு எப்படி வந்து இவ்வளவு வால்யூம்ல இருந்திருக்கும், எந்தெந்த பேங்க் அஃபிஷியல்ஸ் இதில் இன்வால்வ்டா இருக்காங்கன்ற அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த கேள்வியை எழுப்புறதுனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அதை சார்ந்து இந்த ரெய்ட் நடத்தியிருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இப்போ கொஸ்டின் என்னன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கக்கூடிய டைரக்ஷன்ஸை பேஸ் பண்ணி இல்ல ரெஃபரன்ஸை பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும். காரணம் என்னன்னா, ஆல்ரெடி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வெள்ளூர் மெஜிஸ்ட்ரேட்ல இந்த கேஸ் போயிட்டு இருந்தாலும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேங்க் அஃபீஷியல்ஸ் மேல எடுத்திருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸ் இல்ல பேங்க் அஃபீஷியல்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சதுனால அவங்க மேலேயும் ரெய்டு பண்றதுக்கும் அதை சார்ந்து இருக்கிற இடத்துல ரெய்டு பண்றதுக்கும் இந்த ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் இந்த ரெய்டு வந்து வெள்ளூர்ல துரைமுருகன் அவரோட வீட்லையும் அவரோட ஃபேமிலி பீப்புள் சார்ந்த இடத்துலையும் கதிரானந்த் அவரோட வீட்லையும் கதிரானந்த சார்ந்து இருக்கக்கூடிய இடத்துலையும் இந்த ரெய்டு நடந்தது நம்மளால பார்க்க முடியுது. சென்னை வீட்லையும் இந்த ரெய்டு நடந்தது பார்க்க முடியுது. அப்படி பார்க்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வரும்பொழுது வீட்டில் யாரும் இல்லாதனால அவங்களால சீக்கிரம் உள்ள போக முடியல. கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் அவங்க வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரெண்டு மணிக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சர்ச் பண்றதுக்கும் சீஸ் பண்றதுக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர் இருக்கு. சர்ச் பண்ற பவர் இருக்கு, சீஸ் பண்ற பவர் இருக்கு, சமன்ஸ் இஷ்யூ பண்ற பவர் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எந்த ப்ரிமைசஸ் வேணா நுழையலாம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா பல கேஸ்ல செக்ரட்டரியேட்டுக்குள்ள போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பதினோரு மணி நேரம் இந்த ரெய்டு நடத்தி சப்சிக்வெண்டா ஏஎன்ஐல இந்த நியூஸ் வருது. அந்த ஏஎன்ஐ நியூஸ்ல பாத்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஐந்து கோடி அப்ப சீஸ் பண்ண எலெக்ஷன் கமிஷன் சீஸ் பண்ண அந்த இஷ்யூக்கும் பேங்க் அஃபீஷியல்ஸ் வந்து எப்படி வந்து இந்த நோட்டை வந்து கொடுத்துருக்க முடியும் அப்படிங்கிற அந்த இன்வெஸ்டிகேஷனும் சார்ந்து தான் இந்த ரெய்டு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்ப பண்ணக்கூடிய investigation solely for the purpose of யாரு வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் நோட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்க முடியும், இது எப்படி வந்து கொடுக்கப்பட்டது, அதோட சோர்ஸ் என்ன அது மட்டும் இல்லாமல் அந்த கார்ட்டன் பாக்ஸஸ்ல வந்து வார்டு நம்பர் எழுதியிருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸை பேஸ் பண்ணி அந்த கார்ட்டன்ஸை வந்து பிளேஸ் பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுனால தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அந்த டைம்ல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணி அது ஷெடியூல் அஃபென்ஸ் ஆகி அது மேலே இசிஆர் ஃபைல் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கைட்லைன்ஸை பேஸ் பண்ணி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய ரெஃபரன்ஸை பேஸ் பண்ணி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ இந்த ரெய்ட் நடத்துறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் படி பர்சனல் லிபர்ட்டியை வந்து யாருக்குமே அஃபெக்ட் பண்ணக்கூடாது. ஆனால் அஃபெக்ட் பண்ணணும்னு சொன்னால் ப்ரொசீஜர் எஸ்டாப்ளிஷ் பை லா படி ஃபாலோ பண்ணணும். அப்படி பார்க்கும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு Prevention of Money Laundering Act two thousand two படி செக்ஷன் செவன்டீன்ல ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க. செக்ஷன் செவன்டீன் ஆகப்பட்டது சர்ச் அண்ட் சீஷரை டீல் பண்ணக்கூடிய செக்ஷன். அந்த செக்ஷன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, subsection one, where the director or any other officer not below the rank of deputy director authorised by him for the purpose of this section on the base of information in his possession has reason to believe, the reason for such belief to be recorded in writing, that any person. அதுல கிளாஸ் ஏல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, enter and search any building, place, vessel, vehicle, aircraft where he has reason to suspect that such records or proceeds of crime are kept. Point number two, break open lock of any door, box, locker, safe, almirah or other receptacle for receptacle for receptacle for exercising the powers conferred by clause A where the keys thereof are not available. Seize any record, property found as a result of such search. Place marks of identification on such record or property if required. Make or cause to be made extracts or copies therefrom. Make a note or an inventory of such record or property. Make a note or an inventory of such record or property. Examine on oath any person who is found to be in possession or control of any record or property in respect of all matters relevant for the purpose of any investigation under this act. அப்படி பார்க்கும் பொழுது செக்ஷன் செவன்டீனை கிளியரா அனலைஸ் பண்ணீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ப்ரிமைஸ் வேணா நுழைக்கலாம், பிரேக் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு இன்வெஸ்டிகேட் பண்ண போய் கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் அவங்களுக்கு பில்டிங்ல வந்து ஆக்சஸ் கொடுக்கல, யாரும் இல்லாததுனால சப்சிக்வெண்ட்டாக அவங்க பிரேக் ஓப்பன் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ற பவர் லீகலா ப்ரொசீஜர் படி Prevention of Money Laundering Act two thousand டூல கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால சட்ட ரீதியா அவங்க பண்ற சர்ச் ஆகப்பட்டது கம்ப்ளீட்டா லீகல், வேலிட். இது ஒரு பக்கம் இருக்க, இது எதுக்காக இந்த ரெய்ட் நடத்துறாங்க அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் வந்து Prevention of Money Laundering Act கீழே இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எதுக்காக இந்த ரெய்ட் நடத்துனாங்கன்ற பல ஸ்பெகுலேஷன் இருந்தாலும், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்து ஷெடியூல் அஃபென்ஸா இருந்தா மட்டும்தான் இந்த ரெய்ட் நடத்த முடியும். அதனால கதிரானந்த் அவர்களுக்கு துரைமுருகன் அவங்க ஃபேமிலிக்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸாக இருக்கக்கூடியது Election Commission of India seize பண்ண அந்த கேஸ் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது அதை சார்ந்து தான் இந்த ரெய்ட் நடந்திருக்கும் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஏஎன்ஐல கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க எந்த காரணத்துக்காக இப்போ இன்வெஸ்டிகேட் நடக்குதுன்ட்டு. ஏன்னா இரநூறுவா நோட்டு வந்து நம்பர் ஆஃப் நோட்ஸ் அதிகமாக இருந்ததுனால இந்த நோட்ஸ் ஆகப்பட்டது பேங்கோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக கைக்கு வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆர்பிஐ நினைக்கிறதுனால இந்த ரெய்ட் ஆகப்பட்டது பேங்க் அஃபீஷியல்ஸ் கொடுத்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணியும் அவங்கள இன்வெஸ்டிகேட் பண்ணும் பொழுது தான் இந்த ரெய்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதனால இந்த ரெய்ட் ஆகப்பட்டது இப்போ வந்து நடந்துட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இந்த ரெய்டு முடிஞ்ச உடனே கண்டிப்பாக சமன்ஸ் வந்து சர்வ் பண்ணுவாங்க. சமன்ஸ் வந்து சர்வ் பண்ணி சமன்ஸை ஹானர் பண்ணி போயிட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு என்ன ரெக்கார்ட்ஸ் கொடுக்கணுமோ கொடுத்தா டெஃபினட்டாக அரெஸ்ட் ப்ரொசீஜர் நடக்காது. காரணம்னா செக்ஷன் நைன்டீன் படி எப்போ அரெஸ்ட் பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட் பல டெசிஷனில் சொல்லியிருக்காங்க. எவேசிவாக இருந்தா இல்லாட்டி வந்து சமன்ஸ் கொடுத்து அட்டன் பண்ணாமல் இருந்தா செக்ஷன் ஃபிஃப்டி படி வந்து கொடுக்கக்கூடிய சமன்ஸ்க்கு வந்து தேவையான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். ஏன்னா செக்ஷன் ஃபிஃப்டி படி சிவில் ப்ரொசீஜர் கோடு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதைப்படி தான் கால் ஃபார் பண்ணுறாங்க. கொடுக்காத பட்சத்தில் தான், கோஆப்ரேட் பண்ணாத பொழுது தான், இல்லை எவேசிவாக இருந்தால் தான் section nineteen of the Prevention Money Laundering படி அரெஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஹவவர் கோஆப்ரேட் பண்ணி தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுத்தா இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணும்பொழுது ஜென்ரலாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறது இல்லை. அதனால பல செய்திகள் நம்மளால பார்க்க முடியுது, அரெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களாங்கிறது. அது எல்லாமே sole power of the department தான். But however the point to be noted, என்றைக்குமே எவேசிவாக இல்லாமல் கேட்குற இன்ஃபர்மேஷனை கொடுத்தா அரெஸ்ட்டுங்கிறது ஜென்ரலாக இருக்காது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது as per Prevention Money Laundering Act two thousand two. அதே சமயம் ரிட் ரெமடிஸ் வழியாக டெஃபினட்டாக இந்த சர்ச்சை வந்து கொஷின் பண்ணுற பவரும் யார் வீட்டில் ரெய்டு நடக்குதோ அவங்களுக்கு இருக்குன்றத சட்டத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு, என்ன அவுட்கம்ங்கிறது வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்தோடனே டெஃபினட்டாக இதை வந்து நம்ம வந்து பகிர்ந்துக்கலாம், இதை பற்றி பேசலாம். நன்றி. டெஃபினட்டாக ரமேஷ், இந்த கேஸ் ஆகப்பட்டது இப்போதைக்கு வந்து ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்ச உடனே ஜென்ரலாக ப்ரொசீஜர் பிரெஸ்கிரைப் பை லா என்னன்னா செக்ஷன் ஃபிஃப்டி படி Prevention Money Laundering Act two thousand two படி சமன்ஸ் இஷ்யூ பண்ணலாம். சமன்ஸ் இஷ்யூ பண்ணா யாருக்கு சமன்ஸ் இஷ்யூ பண்றாங்களோ அவங்க கோஆப்ரேட் பண்ணணும். இந்த கேஸ்ல சர்ச் நடக்கிறது வந்து துரைமுருகன் அவருடைய ஃபேமிலியில நடக்குது, கதிரானந்த், அப்புறம் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன், ப்ளஸ் பேங்க் ஆஃபீஷியல்ஸ் வந்து இதில் வந்து யார் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு சமன்ஸ் கொடுக்கும் பொழுது அவங்க போயிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முன்னாடி ஆஜராகி அவங்க கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக எவேசிவாக இல்லாத பொழுது section nineteen of the Prevention Money Laundering Act two thousand two படி அரெஸ்ட் அப்படிங்கிறது நடக்க வாய்ப்பு இல்லை. பட் கோஆப்ரேட் பண்ணல, இல்லை எவேசிவாக இருக்காங்க, கொடுக்கக்கூடிய சமன்ஸ்க்கு வந்து அட்டன் பண்ணலன்னு சொன்னாக்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர்ஸ் டு அரெஸ்ட் இருக்கு. இதை ஏன் நம்ம புரிஞ்சுக்கணும்னா Supreme Court time and again observations வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து அரெஸ்ட் பண்ணணும், எந்த மாதிரி காலகட்டத்தில் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது சமன்ஸ் கொடுத்து எவேசிவா இருந்து, அது ஒரு சமன் இல்லை, மல்டிபிள் சமன்ஸ் கொடுத்து எவேசிவா இருந்தாதான் அரெஸ்ட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கேஸ் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வாட்டி வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சமன்ஸ் கொடுக்குறாங்க. சப்சிக்வெண்ட்டாக அது வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி ஹைகோர்ட்ல போயிட்டு பெட்டிஷன் போட்டதுக்கு அப்புறம் தான் அதுல வந்த அப்சர்வேஷன் பேஸ் பண்ணி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்றாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, அரெஸ்ட்டுங்கிறது நார்மல் ப்ரொசீஜர் கிடையாது. ரெய்ட் நடத்துறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்றாங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் சமன்ஸ் கொடுக்குறாங்க. சமன்ஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணி எவேசிவா இல்லாம அட்டன் பண்ணா, கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கொடுத்தா டெஃபினட்டா அரெஸ்ட்டுங்கிறது தேவைப்படாது, கோர்சிவ் ஆக்ஷன்ன்றது தேவைப்படாது. அப்படி இருக்கும் பொழுது அரெஸ்ட் நடக்குமா நடக்காதாங்கிறது வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும், based on the procedure established by law. Let us wait and watch.